வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. மீண்டும் மீண்டுமா இதுதாங்க சொல்ல தோணுது. ஏன்னா கொரோனா அதோட வேலையை திரும்ப காட்ட ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மற்ற விஷயங்களில் ஒரு ஒரு வகையாக ஒரு ஒரு வேரியண்ட்டாக வந்தால் ஓகே ரைட்டு, அதுவும் நல்ல விஷயங்கள் வந்துச்சுன்னா சிறப்பாக வரவேற்கலாம். ஆனால் எதில் வேரியன்ஸாக ஒரு ஒரு வகையை வெளியே வந்துட்டு இருக்கு பார்க்குறீங்களா? நோய் கிருமிகளில் வெரைட்டி ஆஃப் ஜெர்ம்ஸை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த கோவிட் வேரியன்ட்ஸ் இப்போ வரைக்கும் அடங்கலை, ஒன்று ஒன்றா மியூட்டேட் ஆகி மியூட்டேட் ஆகி வெளியே புது புது வேரியண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மியூட்டேஷன்ற வார்த்தைக்கான பொருளை முதல்ல சொல்லிடுறேன், ஏன்னா இதில் பல பேருக்கும் குழப்பம் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த மியூட்டேஷனா ரொம்ப கஷ்டமான டேர்ம்லாம் கிடையாதுங்க. என்னன்னா, இப்போ நம்ம உடம்பு தான் ஹோஸ்ட் செல்லுன்னு வச்சுக்கோங்க. It means அந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே தான் தங்க போகுது. இது தங்கும் போது சும்மா தங்காது, அது அப்படி அப்படியே மரபணுல உருமாற்றத்தை ஏற்படுத்திக்கும். இப்படி ஒன்று கூட இன்னொரு வைரஸ், அது கூட இன்னொரு வைரஸ்னு பின்னி பிணைய ஆரம்பிக்குது. இதெல்லாம் சேர்ந்து புதிய ஃபீச்சர்ஸ் கொண்ட ஒரு வைரஸ் வெளியே வரும். அதுதான் மியூட்டேட்டான வைரஸ்னு சொல்கிறோம். மரபணு மாற்றத்துக்கு உட்பட்ட வைரஸ்னு நம்ம கருதுறோம். என்ன தலைவலினா, இது போல் மியூட்டேட் ஆகி வெளியே வர வைரஸ்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதோட ஸ்ப்ரெட்டிங் தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதனால தான் மியூட்டேஷனாலே நமக்கு கொஞ்சம் அப்படி பயம் ஏற்படுது. இது போல தான் ஒவ்வொரு வேரியண்ட்டாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதை ரெப்ளிகேஷன் அப்படின்னா ஒரு வைரஸ் ரெண்டாம் மாறும், ரெண்டு நாலாம் மாறும், நாலு எட்டாம் மாறும், அப்படியே பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ரைட்டு. இதுக்கப்புறம் ஃப்ளூ ஒரு ஒரு டைப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் சமீபத்தில் பார்த்தோம் பாருங்க, இந்த காய்ச்சல் பரவி ஃப்ளூ காய்ச்சலாக வந்துச்சுல, இதெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்புறம் நிமோனியா, இதெல்லாம் பத்தாதுன்னு இன்னும் சில ரெஸ்பிரேட்டரி பேத்தஜன்ஸ் தொடர்ந்து உலகம் முழுக்கும் பரிணமிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த கொரோனா வைரஸ்ன்ற ப்ராடக்டை உலகத்துக்கு கொடுத்த அந்த தொழிற்சாலை நாடியது எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், ஆப்வியஸ்லி சைனா தான். ஆனால் அங்கே இருக்கிற பாதிப்பை காட்டிலும் அமெரிக்காவில் ஏற்பட்ட பாதிப்புலாம் இருக்கே, அதெல்லாம் சொல்கிறப்ப எனக்கே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மக்கள்லாம் பாவம் நில குலைஞ்சிட்டாங்க. உலகத்திலேயே கொரோனா வைரஸ் தொற்றால் அதிகப்படியான பாதிப்புகளையும் உயிரிழப்புகளையும் சந்திச்ச நாடு அமெரிக்கா. அங்கே பரவுனது ஆரிஜின் பார்த்தீங்கன்னா சைனா, ஆனால் எங்கே பெரிய இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அமெரிக்கா. இது மாதிரி தான் உலக நாடுகளோட நிலைமையும். இப்போ அமெரிக்க ஆய்வாளர்கள் ஒரு புதிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க நெகட்டிவானது தான். இருக்கிற வேரியன்ட்ஸ் போதாதுன்னு நான்கு புதிய வேரியன்ட்ஸ் அங்கே இந்த கொரோனா விஷயத்தில். ஹெச்வி ஒன்னுன்னு ஒரு டைப்பு, இஜி ஃபைவ்னு இன்னொரு type, B A two eighty six அப்படின்னு மூணாவது ஒரு டைப்பு, ஜேஎன் ஒன் அப்படின்னு நான்காவது ஒரு டைப்பு. இந்த நான்கு வேரியன்ட் சார்ந்து தான் டபிள்யூஹெச்ஓவும் தங்களோட கவனத்தை திருப்பி வச்சிருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகி நமக்கு மிகப்பெரிய துயரை கொடுக்கறதா மாறுச்சு அப்படின்னா, ஏன்னா மியூட்டட் ஆகி எல்லாமே வெளியே வந்திருக்கு, நமக்கு தலைவலி இன்னும் அதிகமாக மாறும்.
க்ளோஸ்லி ரிலேட்டட் வேரியன்ட்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேரியன்ட்ஸை சொல்கிறாங்க, H V one and E G five. Result இதனால் என்ன அப்படின்னா, இந்த கோவிட் பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, இந்த கொரோனா தொற்றுக்கு இலக்கானவங்க, அவங்களில் பாதிக்கு பாதி விக்டிம்ஸ் இந்த ரெண்டு வேரியன்ட்ஸால் பாதிக்கப்படுறவங்க தான். இது ரெண்டுத்துக்கும் அவ்வளோ சிமிலாரிட்டிஸாங்க. ஹெச்வி ஒன்னை பொறுத்த வரைக்கும் கடந்த அக்டோபர் மாதத்தில் இதுதான் ஆதிக்கம் செலுத்திச்சு உலகம் முழுக்கவே. அதுக்கு பிற்பாடு முப்பது சதவீதம் வரைக்கும் நியூ கேசஸ் எண்ணிக்கை இதனால் உயர ஆரம்பிச்சது. இதுவே இஜி ஃபைவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த செப்டம்பரில் இதோட ஆதிக்கம் இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் மேலே போச்சு. அந்த அளவுக்கு அதீத பரவலை இந்த இஜி ஃபைவ் முன்னெடுத்திருந்துச்சு. இதுக்கு பிற்பாடு இந்த மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதிமூன்று பர்சன்டேஜ் வரைக்கும் சரிஞ்சிருக்கு. இந்த ஹெச்வி ஒன்னோட ஆட்டம் இன்னும் பெருசாக சரியில்லை, ஆனால் இஜி ஃபைவோட ஆட்டம் மட்டும் ஓரளவுக்கு சரிஞ்சிருக்கு. அந்த அடுத்த ரெண்டு வேரியன்ட்ஸ் இருக்குல்ல, இந்த B A two eight six and J N one, இது ரெண்டுத்தோட ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆதிக்கத்தை இது செலுத்திக்கிட்டு இருக்கு ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. அமெரிக்காவில் இருக்க நியூ கேசஸ் எண்ணிக்கை இருக்குல்ல, அதில் ஒன்பது சதவீதம் வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் காட்டுற வேலை தான். சிங்கப்பூர்லேயும் இப்போ கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிட் ஆகியிருக்குங்க. எந்த அளவுக்கு ரேப்பிட்னா, இந்த வருஷத்துலேயே இந்த சிங்கப்பூரில் எந்த மாசத்துல அதிகப்படியான நியூ கேசஸ் பதிவாச்சுன்னு லிஸ்ட் எடுத்தீங்கன்னாக்கா அது இப்போதான் காட்டுது. ரெக்கார்டு ஹை ஆக்சுவலாக இந்த முறை சிங்கப்பூரில் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங்ன்றது. டிசம்பர் மாதம் தான் வந்துச்சு. சரி, இந்தியாவுக்கும் டிசம்பருக்கு தான் ஆகாதுன்னு நினச்சா உலகத்துக்கும் டிசம்பருக்கே ஆகாது போல இருக்கு. ஜேஎன் ஒன்னை பற்றி சொல்கிறதா இருந்தால் இந்த சிங்கப்பூரில் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இப்போ ரேப்பிட் ஆகியிருக்குல்ல, இதுக்கு பிரதான காரணம் இந்த வேரியண்ட்டாக. கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற நியூ கேசஸ் எண்ணிக்கையில் அறுபது சதவிகிதம் இந்த ஜேஎன் ஒன் இருக்குல்ல, இந்த வேரியண்ட்டோட தாக்கத்துக்கு உட்பட்டவங்களாம். சிங்கப்பூர் வரைக்கும் போயிருக்குன்னா மலேசியா விட்டு வைக்குமா? மலேசியாலும் சரி இந்தோனேஷியாலும் சரி இப்போ கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிடாக ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் சில பகுதிகள் என்னன்னா பயண தடைகளை விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சைனாலேருந்து முதல் நம்பர் வெளியே வந்தார் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் இறுதி வாக்கில். அப்போவே பயணத்தடை அந்த நாடு கொண்டு வந்திருந்தா உலகம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காது. ஆனால் என்னாச்சு, போங்க ரசாங்களா உலகம் ஃபுல்லாக பரப்பி விடுங்கன்னு சைனாவை அனுப்பிச்சு விட்டா மாதிரி தான் ஒவ்வொருத்தராக கிளம்புனாங்க விமானத்துலேருந்து. உலகம் முழுக்க கொரோனா ஸ்ப்ரெடிங் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ சில நாடுகளில் பயண தடைகள் அமல்படுத்தப்பட்டிருக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை யோசிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறத பற்றி, இந்த மாஸ்க் இருக்குல்ல, இதை திரும்பவும் பொது வெளியில கட்டாயமாக பயன்படுத்தணும்னு இந்த தடையும் சில பகுதிகள் கொண்டு வரப்பட்டுட்டு இருக்கு. தெர்மல் ஸ்கேனர்ஸ் இருக்குல்ல, அந்த கருவிகள் இது வரைக்கும் கொஞ்சம் தூசி தங்கி போயிருக்கும், அதெல்லாம் தூசி தட்டி திரும்ப எடுத்து அதை இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உடல் வெப்பம் இருக்குல்ல, இதை சார்ந்த ஸ்கேனில் யாராவது தென்படுறாங்கன்னா அவங்களுக்கு கொரோனா அறிகுறியாக தான் அது கருதப்படும். ஸோ அவங்கள டெஸ்ட்டுக்கு உட்படுத்தினாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் ரிசல்ட் நெகட்டிவாக பாசிட்டிவான்னு சொல்லிட்டு. இதுக்காக தான் தெர்மல் ஸ்கேனர்ஸையும் திரும்ப கொண்டு வராங்க. அண்ட் மோரோவர் மருத்துவமனைகள் தயார் நிலையில் இருக்குது. அதுவும் மற்ற நாடுகளை விட்டுருங்க, சிங்கப்பூரில் இருக்க மருத்துவமனைகள் இப்போ உஷார் நிலையில் இருக்குது. எப்போ வேணாலும் இந்த கேசஸ் எண்ணிக்கை இன்னும் அதிகமாகலாம். ஸோ இதனால் நாம் எந்த அளவுக்கு பெட் வசதி இருக்குன்றதை இப்பயே பார்த்துக்கணும்னு அவங்க வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ளாஷ்பேக் போகிற மாதிரி இருக்குல்ல ஒன்று ஒன்று பார்க்குறப்ப. சரிப்பா, நம்ம இந்தியாவோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் தான் நம்மளை பற்றியே ஃபுல்லாக சொல்ல போகிறேன். நம்ம இந்தியாவிலையும் மெல்ல மெல்ல இந்த coronavirus கேஸ் எண்ணிக்கை உயர்ந்துட்டு இருக்கு.
இது ஆக்சுவலாக நார்த்தை விட இந்த முறை சவுத்தில் அதிகமாக உயர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் எந்த இடத்துல தெரியுமா? நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் அதிவேக பரவல். எந்த அளவுக்கு அதிவேகம்னா, ஒரே மாசத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாயிரம் இருந்த நியூ கேசஸ் எண்ணிக்கை நூற்றி ஐம்பதாக மாறி இருக்கு ஒரே மாசத்துல. கேரளாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருநூத்து முப்பது பேருக்கு கொரோனா ஸ்ப்ரெட்டிங்க. நினச்சி பார்த்துருப்போமா? ஒரே நாளில் இத்தனை பேருக்கு கேரளாவில் மட்டும் சொல்கிறேன். அப்போ இன்னும் மற்ற மாநிலங்கள் சார்ந்து இந்த கொரோனா அறிகுறி தென்படுதுன்னு டெஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு எப்பேற்பட்ட ரிசல்ட் வரலாம்னு பாருங்க. இப்போ வரைக்கும் கேரளாவில் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே அவங்களோட எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேராக மாறி இருக்கு. ஆக்டிவ் கேசஸ்ன்ற கேட்டகரியில் மட்டுமே பன்னெண்டு பேர்ல இருந்து நூற்றி ஐம்பது பேராக உயர்ந்திருக்கு. மற்ற மாநிலங்களில் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேபிட் ஆகுது அப்படின்னா அதை சார்ந்து நம்ம என்ன ஐயம் கொள்ளுவோம்? ஓகே, அந்த மாநிலத்தில் எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக சேர வாய்ப்பு இருக்கு? ஏன்னா ஏசிம்டமேட்டிக் கேஸ்லாம் அதிகம். ஸோ இவங்க கேரியராக மாறி இன்னொருத்தருக்கு கொரோனா வைரஸை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கே தெரியாமல் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கூட்டம் கூட்டினா டேஞ்சரு. அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் அரசு முயற்சி பண்ணும். ஓகேவா, முதல்ல பண்ற வேலை. ஆனால் இப்போ கேரளாவில் ரேப்பிடாக பரவிட்டு இருக்கிறது அவ்வளோ ஈஸியாக நம்ம விட்டு போகிற விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா சபரிமலைக்கு போகணுன்றதுக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் கேரளாவுக்கு போயிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வர்றவங்க வீட்டுக்கு தான் வரணும். என்ன சொல்லுறோம்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அங்கே ஏற்கனவே பக்தர்கள் அரசுக்கு லெட்டர்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, மின்னஞ்சல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல எங்களுக்கு பாதுகாப்பு வசதி செஞ்சு கொடுங்க, இங்கே நாங்கள் அவ்வளோ பேர் வந்து போகிறோம், எங்களுக்கு என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியல, அவ்வளோ கூட்டம் நெரிசலாக இருக்குது அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதே கேரளாவில் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இந்த நேரத்தில் எப்படி ரேப்பிடாக மாறி நிற்குது. ஸோ கேரளாவில் இந்த நேரத்தில் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் மேலே போக ஆரம்பிச்சிருக்குல, இது இந்தியா முழுக்கவே மிகப்பெரிய விஷயமா பார்த்தே ஆகணும். ஏற்கனவே இந்த கொரோனா அப்படின்றது இதோட நம்ம வாழ பழகிக்கணும் அப்படின்னு தான் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளோட அரசாங்கங்களும் சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் சீசனல் ஃப்ளூ மாதிரி கொரோனா இப்போ நம்ம கூட சேர்ந்து வாழ பழகிடுச்சு. அது பழகிடுச்சு நாம பழகிறதுக்கு முன்னாடி. இது வரைக்கும் கொரோனா சார்ந்த ஆய்வுகள் போய்கிட்டு தாங்க இருக்கு, நின்னபாடு இல்லை. எல்லா ஆய்வுகளுக்கும் முத்தாய்ப்பான ஒரு ஆய்வு என்ன தெரியுமா? கொரோனாவோட ஆரிஜினை கண்டுபிடிக்கிறது. இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. சைனாவை கேட்டால் என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு தெரிலங்க, இங்கே ஒரு சீ ஃபுட் மார்க்கெட் இருக்குது, ஹுனான் சீ ஃபுட் மார்க்கெட்னு ஒன்று, அங்கேருந்து மேபி பரவி இருக்கலாம் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அங்கேருந்தா பரவுச்சா இல்லை லேப் லீக்கா? இது வரைக்கும் வெட்ட வெளிச்சம் ஆகல. சரி, அந்த சீ ஃபுட் மார்க்கெட்லேருந்து பரவி இருக்கும் அப்படின்னா எந்த உயிரினத்திலிருந்து பரவி இருக்கலாம்? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்ட்டான ஒரு தடுப்பூசி நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ ஆரிஜின் இப்போ வரைக்கும் தெரியல, கொரோனா வைரஸோட மூளை எதுன்றது. அது தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தடுப்பூசி நம்ம என்ன கண்டுபிடிச்சாலும் ஒரு ஒரு வேரியண்ட்டாக வெளியே வந்து தடுப்பூசியோட பவர் காலி பண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். இந்த தலைவலி எப்போ முடியுதோ அப்போதாங்க இந்த கொரோனா விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். கடைசி வரைக்கும் ஆரிஜின் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா நாம மனுஷ குணம் கடைசி வரைக்கும் கொரோனாவோட வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கணும். சரி விடுங்க. அடுத்தடுத்த ஆய்வுகள் சார்ந்த முடிவுகள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துச்சு. இதில் பிரைமரியாக ஒரு ரிசல்ட்டை பற்றி சொல்லி ஆகணும். இந்த கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டு அவர் அதுக்கப்புறம் பூரணமாக குணம் அடைஞ்சு ரெக்கவர் ஆயிருப்பார் பார்த்தீங்களா, அதில் சிலருக்கு உள்ளுறுப்புகள் கடுமையாக பாதிக்கப்படுதுன்ற விஷயம் உறுதியாச்சு. அது இந்த உறுப்பு அந்த உறுப்புன்னு இல்லை, பொதுவாக உள்ளுறுப்புன்னு சொன்னாங்க. அதில் முக்கியமாக டார்கெட் பண்ணுறது நுரையீரலை.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இள வயது மாரடைப்புகள் இருக்குல்ல, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசு, இதுலலாம் மாரடைப்பு ஏற்பட்டு ஸ்பாட்லேயே உயிரிழக்கிறவங்க. இதுக்கும் கொரோனா வைரஸோட தாக்கத்துக்கும் தொடர்பு இருக்குன்ற விஷயமும் சில ஆய்வு முடிவுகளை வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ மூணாவதாக மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு, சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான், coronavirus தாக்கத்துக்கு உட்பட்டிருப்பாங்களே அவங்களுக்கு காலப்போக்கில் ஞாபக மறதி வரதா கூட சொல்றாங்க. ஒரே ஒரு பேண்டமிக் என்னென்ன வரைக்கும் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் நடக்கிறதுனால தான் திரும்பவும் coronavirus நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பயம் ஏற்படுது. இந்த எக்ஸ் தளத்தில் கொரோனா வைரஸ்ன்ற ஹேஷ்டாக் அப்படி மேலே போகும்போதெல்லாம் நம்ம பயமும் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகுது. ஏன்பா வெள்ளத்தையே சமாளிச்சிட்டோம், இது என்ன ஆஃப்டர் ஆல் corona, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அங்கே தான் எனக்கு பயமே. ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதனால தான் எனக்கு பயமே இந்த அளவுக்கு இருக்குது. வெள்ளமே உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, நான்கு நாட்கள் தத்தளிச்சோமா, அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள் வெளியே வந்துட்டோம், இயல்பு நிலைக்கு திரும்புகிறோம். ஆனால் கொரோனா வைரஸ்லாம் லாக்டவுன் போட்டாங்களே, ஞாபகம் இருக்கா? எத்தனை மாதம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தோம்னு சொல்லிட்டு. அந்த வழிலாம் சாதாரண வழி இல்லைங்க. இதுதான் நோய் தொற்று அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆயுதம்னு சொல்லுவாங்க. அணுகுண்டுலாம் நீங்கள் தயாரித்து அதை சோதனை பண்ணி அதை இன்னொரு நாட்டு மேலே போட்டு அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுல வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அணு கசிவு அணுக்கதிர்வீச்சு மூலமாலாம். ஆனால் இந்த உயிரி ஆயுதம் இருக்குல்ல, பயோ வெப்பன், அவ்வளோதான். ஒரு சின்ன வாயில வச்சு கொண்டு போனால் போதும், நினைக்கிற நாடு மேலே பிரயோகப்படுத்திட முடியும். தடுப்பு மருந்து மட்டும் கையில் வச்சிருந்தானா போதும், அதுக்கப்புறம் அந்த வைரஸ் எந்த நாட்டுக்குள்ளே பரவுனாலும் அந்த நாட்டு அரசாங்கம் இந்த தடுப்பு மருந்து வச்சிருக்க நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட மண்டியிடணும். இந்த கண்ட்ரி சொல்ற விஷயம்னா அந்த கண்ட்ரி கேட்கணும். அப்படி இருந்தால் மட்டும் அந்த நாட்டு மக்கள் உயிர் பிழைக்க முடியும். இப்போ ஏற்படுற அரசியலையே இது சார்ந்து நடத்த முடியும். அதனால தான் பயோ வெப்பனை இப்போ வரைக்கும் ஐநா தடை பண்ணி வச்சிருக்கு. ஆனால் அந்த தடையை தாண்டி எந்த நாடுகளும் பயோ வெப்பன் சார்ந்து ப்ரொடக்ஷனில் இல்லாமல் இருக்கான்னு நினைக்கிறீங்களா என்ன? ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இப்போ இருக்க சில நாடுகள் மறைமுகமாக பண்ணிக்கிட்டு இருக்குன்றத எல்லா நாடுகளும் ஒத்துக்கிற ஒரு உண்மைதான். ஆனால் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் ஒத்துக்கிட்ட பாடு இல்லை. இப்போ ஒன்று தெரிஞ்சிருக்கும், இயற்கையாக ஏற்படுற ஒவ்வொரு நோய் கிருமியோட தாக்கத்தை காட்டிலும் செயற்கையாக மனுஷனால் ஏற்படுத்தப்படுற நோய் கிருமிகளோட செயற்கை தாக்கம் இருக்குல்ல, அது இன்னும் சிவியராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வரைக்குமான coronavirus ஸ்டாட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, it means corona spreading ஆரம்பிச்சதுல அன்னிலிருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகம் முழுக்கவே அறுபத்தி ஒன்பது கோடியே தொண்ணூற்று நான்கு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது இன்னும் இப்போ இருக்க ஸ்பீட்லேயே போச்சு அப்படின்னா, இப்போ ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதுல இப்படியே போச்சு அப்படின்னா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள எழுபது கோடியாக மாறிடுவாங்க. ஒரு புதிய மைல் ஸ்டோனே செட் பண்ணப்பட்டுரும். இது வரைக்கும் coronavirus தாக்கி உயிரிழந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐம்பத்தெட்டு பேர், லட்சக்கணக்கில் உயிரிழப்புகள். இது வரைக்கும் பூரணமாக குணமடைஞ்சவங்க எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தி ஆறு கோடியே தொண்ணூற்று மூன்று லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு பேர். அண்ட் இப்போ வரைக்கும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு இருப்பாங்களா இந்த ஆக்டிவ் கேசஸ், அவங்க எண்ணிக்கை இதுவும் கோடியில் போதுங்க, ரெண்டு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்து தொண்ணூற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு பேர். இந்த யூரோப் கண்ட்ரிஸை விடுங்க, ஏஷியாவில் கூட இந்த சவுத் ஏஷியா இருக்குல்ல, அந்த போர்ஷன் முழுக்கவும் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, ரேப்பிடாக ஸ்ப்ரெடிங் நடந்துட்டு இருக்கிறது இந்த கதி தான். கொரோனா தொற்றோடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்ற வருஷம் ஆரம்பிச்சிடுமோன்னு ஒரு ஐயம் எழுது. ஏன்னா கொரோனா அவுட் பிரேக் நடந்ததாக கருதப்படுறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் டிசம்பர் மாதம் எண்டில். ஸோ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா it means ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் கொரோனாவோடு தான் நம்ம தொடங்கி இருந்தோம். அதே மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை தான் இப்போ இந்த ரேப்பிடாக ஸ்ப்ரெடிங் நடந்துட்டு இருக்குல்ல, கேரளாவும் சரி மற்ற பகுதிகளும் சரி. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு எழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்ப ஒரு வைரஸோடு தொடங்கிடக்கூடாதுன்னு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஃப்ளாஷ்பேக் திரும்புகிற மாதிரி தான் திரும்ப சொல்ல நேரிடுது. ஏன்னா சமீபத்தில் சைனா ஒரு விஷயம் சொல்லியிருந்துச்சு. ஆமாம், எங்கள் நாட்டுக்குள்ளே ஏதோ காய்ச்சல் பரவுது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேற்குலக நாடுகள் உடனே கவுண்டர் பண்ணாங்க. என்ன அதே போல் காய்ச்சல்ன்றீங்க, ஆக்சுவலாக இது ஒரு மர்ம காய்ச்சல். இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் இறுதியிலையும் சைனாலேருந்து ஒரு செய்தி வெளியே வந்துச்சு, ஏதோ மர்ம காய்ச்சல் மக்களுக்கு பரவிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கூட சைனா அலர்ட்டாக இருந்திருந்தா உலகத்துக்கு கொரோனா வைரஸ்ன்ற ஒன்று கிடைச்சிருக்காது, உங்களோட அலட்சியத்தால தான் கிடைச்சதுன்னு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இதே மாதிரி தான் சில வாரங்களுக்கு முன்னாடி சைனால இதே போல செய்தி வெளியே வந்துச்சு, மர்ம காய்ச்சல் பரவிட்டு இருக்குன்னு. அப்போ நாமளும் இதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தோம். எனக்கு திரும்ப அது நடந்துடக்கூடாதான்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நம்புறேன். பார்க்கலாம் மக்களே, சைனா இதுக்கப்புறமாச்சும் அடங்குறாங்களா இல்லை எங்கள் நாட்டுக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுப்பா, ஸோ உண்மையை நாங்கள் வெளியே சொல்லவே மாட்டோம் அப்படின்னு திரும்ப திரும்ப முரண்டு பிடிக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.